ஒரு பக்கம் பெனின்னாள் அம்பு விடுறா. என்ன விடுறா?
அம்பு.
அம்பு விடுறா.
சக்களத்தி பெனின்னாள்.
அவ விட்டு அம்புல இவளுக்கு தெம்பே இல்லாம போச்சு.
எஸ், அன்னாளுக்கு
யாருக்கு? இவ ஆலயத்துல வந்து அழுது வடிக்கிறா. இப்ப ஏலி மூலமா வார்த்தை வந்து, சமாதானத்தோட போய் நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்டவன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. அந்த பக்கம் அம்பு, இந்த பக்கம் தெம்பு.
தெம்பு.
ஏன் தெம்பு வந்துச்சு? அதுக்கு பிறகு அவ துக்கமுகமா இருக்கல, அழுதுகிட்டே வந்த சிரிச்சுக்கிட்டே போறா.
எஸ்,
ஏன்னா என்ன வந்துருச்சு?
தெம்பு வந்துருச்சு.
தெம்பு சும்மா வருமா?
அவர் வார்த்தையை நம்புறதுனால தான் வரும்.
நம்பினா தான் தெம்பு.
நம்பினாதான் தெம்பு.
நீங்க பாட்டுல வந்து வார்த்தையை கேட்டுட்டு போனாலாம் தெம்பு வராது. கேட்ட வார்த்தையை நம்பினா தான் தெம்பு.
கேட்ட வார்த்தையை நம்பினாதான் தெம்பு.
ஏன் இந்த பாட்டை பாட பாட தெம்பா இருக்குன்னா அந்த வரியை நம்புறோம்.
ஆச்சரியமானவரே,
பாட பாட ஒரு தெம்பு.
அதிசய.